அதெல்லாம் இருக்கும்பா, நீ பார்த்து போட்டு கொடு, உனக்கு கட்டும் என்று தானே சொல்றோம். இப்படி பொய் பேசி மக்களை சுரண்டி எப்படியாவது பணத்தை கறந்து விட வேண்டும், எப்படியாவது சம்பாதிச்சிடணும், எப்படியாவது கோடீஸ்வரன் ஆயிடணும், எப்படியாவது செல்வந்தனா மாறிடணும் என்று சொல்லி இந்த பணத்தின் மீது இருக்கக்கூடிய மோகத்துல பொருளை தேடுகிற இந்த வழிகள் எத்தனை தடுக்கப்பட்ட வழிகளாக இருந்தாலும் அத்தனை வழிகளையும் சேர்த்து கொண்டு நாம் பொருளை தேடிக்கொண்டிருக்கிறோம். வட்டி பிறரை சுரண்டுவதிலே மிகப்பெரிய தலையான கொடுமை வட்டி என்ற கொடுமை. எவன் வட்டி வாங்குறானோ அவன் அல்லாஹ்வோடு போர் புரிய துணிந்து விட்டான். அல்லாஹ்வோடும் அவனுடைய ரசூலோடும் நீங்கள் போருக்கு தயாராகுங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிற பயங்கரமான ஒரு குற்றம், நிரந்தரமாக நரகத்திலே தள்ளக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு குற்றம். ஆனாலும் அந்த வட்டியிலே சம்பாதிக்கிறோமா இல்லையா? நமக்கு என்ன தெரியுது? காசு வருதே, பேங்க்ல கொண்டு போட்டா வட்டி தர்றானே, லைசன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் போடுறோம், தெளிவான சூதாட்டம், தெளிவா தெரியுது. ஆனாலும் காசு வருது. நமக்கு என்ன தெரியுது? அல்லாஹ் தடுத்திருக்கானே, அல்லாஹ்வுடைய ரசூல் தடுத்திருக்கிறாங்களே, இந்த வியாபாரம் செய்யக்கூடாது என்றெல்லாம் நம்முடைய சிந்தனை போவதில்லை. எனக்கு தேவை பணம், அது வட்டியின் மூலமா வந்தா என்ன, இன்சூரன்ஸ் மூலமா வந்தா என்ன, பிறரை ஏமாற்றி வந்தா என்ன, பிறரை சுரண்டி வந்தா என்ன, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு வந்தா என்ன, எனக்கு தேவை பணம் என்று சொல்லி பணத்தின் மோகத்திலே நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோமே. நாம் கொஞ்சமே சிந்தித்து பார்த்தோமா? நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சன்னிதானத்திலே பணம் பேசாது. இன்னைக்கு நீங்க சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பணத்துல அங்க பிரயோஜனம் இருக்காது. மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிற அந்த தீர்ப்பு சொல்லப்படுகிற ஜட்ஜ்மெண்ட் டேல ஒவ்வொருத்தரா வருவான். யாரையெல்லாம் நீங்க ஏமாத்தினீங்களோ, யாரிடத்துல நீங்க பிராடு பண்ணினீங்களோ, யாரிடத்துல நீங்க காசை வாங்கிட்டு அமானித மோசடி செஞ்சீங்களோ, யாரிடத்துல எல்லாம் கடனை வாங்கி கொண்டு கடனை திருப்பி கொடுக்காமல் இருந்தீர்களோ, அந்த மனிதர்கள் எல்லாம் நாளை அல்லாவிடத்துல வந்து பெட்டிஷன் போடுவான். யாரெல்லாம் எனக்கு இவன் 10,000 ரூபாய் வாங்கியிருந்தான் தரல, அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அல்லாஹ் 10,000 ரூபாய் கொடுத்தா சொல்லுவான். அங்கதான் பணத்துக்கு வேல்யூ இல்லையே, அங்கதான் பணத்துக்கு மதிப்பு இல்லையே. அல்லாஹ் என்ன சொல்லுவான்? அவன்கிட்ட ஏதாவது தொழுகை இருக்கிறா பாரு, 10,000 ரூபாய் பெருமானம் உள்ள தொழுகை தூக்கி இவன் என்ன வச்சுக்க, எல்லாம் நான் இவன் கடையில 5 ரூபாக்குள்ள சரக்க 10 ரூபான்னு சொல்லி என்கிட்ட 5 ரூபா கொள்ளை அடிச்சுட்டான், 5 ரூபா கூடிய நோன்பை எடு, இந்தா வச்சுக்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி நாளை மறுமையிலே உலகத்தில் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டானோ அவனுக்கு உனது நன்மைகளை எடுத்து எடுத்து அல்லாஹ் கொடுத்து நீ பாப்பரா போயிருவப்பா, ஒண்ணுமில்லாம போயிருவே. வாழ்ந்து கெட்டவன்னு சொல்லுவாங்களே, திவாலா போனவன் சொல்லுவாங்களே, அது மாதிரி உலகத்தில் தொழுது தொழுது சேர்த்த நன்மையெல்லாம் அங்கே உனக்கு அடுத்தவர்களுக்கு பயன் கொடுக்கக்கூடியதா மாறி போயிடும். எத்தனையோ வருஷம் கஷ்டப்பட்டு நோன்பு வச்ச நன்மைகள் எல்லாம் அடுத்தவனுக்கு பயன் கொடுக்கக்கூடியதா மாறிடும், உனக்கு அதனால எந்த பயனும் இல்லாம போயிடும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்களே. நாளை மறுமைக்காக வேண்டித்தானே தொழுகிறோம், மறுமை நன்மைக்காக வேண்டிதானே ஜக்காத்து கொடுக்கிறோம். அந்த மறுமையில இந்த உலகத்துல நீங்க பிறரை ஏமாற்றி இருந்தால், பிறரை மோசடி செய்திருந்தால், அங்கு இந்த நோன்பு பயன் கொடுக்காத, இந்த தொழுகையால் பயன் இல்லாம போயிடும். உனக்கு மட்டுமே அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு சொல்லிட்டு நீ மட்டுமே அனுபவிக்காத, எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லா மக்களுக்கும் வந்து அந்த பயனை நீ கொடு என்று சொல்லி மக்கள் போய் சொல்றாங்க. அவன் பண திமிரில, பணம் வந்த மமதையில, என்னை நீங்க யார் இருக்கா, என்னிடத்தை என்னை விட பெரிய ஆள் யார் இருக்கா என்று சொல்லி அவன் மமதையோடும் செருக்கோடும் பெருமையோடும் ஆணவத்தோடும் அந்த காரூன் நடந்து கொள்கிறார். அல்லாஹ் என்ன பண்ணுனா, ஏண்டா காசை கொடுத்தனே, காசை கொடுத்த ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்தினியா நீ? உனக்கு நன்றி உணர்வு இருக்குதா? உலகத்துல வாழும் பொழுது பெருசா நன்றியை பத்தி பேசுறீங்க. எத்தனை பேர் பேசுறான்? 5 காசுக்கு பெருமானம் இல்லாத உதவியை செஞ்சிருப்பாங்க. 5 காசு பெருமானம் இல்லாத உதவியை செஞ்சுட்டு இவனுக்கு நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன் தெரியுமா, இவனுக்கு கொஞ்சமே நன்றி இருக்குதா, நன்றி கிட்ட போயிட்டா, நன்றி கிட்டவனா போயிட்டானே. 1 ரூபா சிங்கிள் டீ வாங்கி கொடுத்துட்டு சொல்லுவான், 2 ரூபாய்க்கு வடை வாங்கி கொடுத்துட்டு சொல்லுவான், நன்றி இருக்கா நன்றி இருக்கான்னு பேசுறீங்க. ஆனால் நான் கொடுத்த இவ்வளவு பெரிய செல்வத்துக்கு, இவ்வளவு பெரிய பொருளுக்கு, இவ்வளவு பெரிய ஆற்றலுக்கு, அதிகாரத்துக்கும் நீ நன்றி செலுத்த வேண்டாமா? ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அருள். அவனையும் அவனுடைய வீட்டையும் அவனுடைய செல்வத்தையும் அவனுடைய ஒட்டுமொத்த அந்த சுகபோகத்தையும் நாம் அப்படியே பூமிக்குள் சொறி வாங்கி கொண்டோம். ஒரு பெரிய அழிவை காரூனுக்கு ஏற்படுத்தினான். ஏன் ஏற்படுத்தினா? பொருளாதார விஷயத்துல தவறு செஞ்சான். கையில காசு கிடைச்ச உடனே அதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்த அவன் தவறினான். அதை கொடுத்த ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்துவதற்கு மறந்தான். அல்லாஹ் காசை கொடுத்திருக்கிறது, நம்மை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் வழங்கியிருப்பது ஏழைகளுக்கு கொடுப்பதற்கு தான் என்ற அடிப்படை சிந்தனையை மறந்தான். அதுக்கு அல்லாஹ் அடிச்சா அடி பேர் அழிவை கொண்டு நிகழ்த்தினார். ஒட்டுமொத்தமாக அவனை பூமிக்குள்ளே அல்லாஹ் சொறி வாங்கினான் என்று quran ல சொல்லி காட்டுறான். நம்ம இடத்துல அந்த நன்றி உணர்வு இருக்குதா? நாம இன்னைக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்துக்கும் பொருளாதாரத்துக்கு நன்றி செலுத்துறோமா? எத்தனை பேர் செலுத்துறோம்? எத்தனை பேர் அல்லாஹ் இன்னும் சொல்ல போனா உலகத்துல ஒருத்தர் நன்றி செலுத்துறான்னு வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் ஒரு ஹெல்ப் பண்ணிட்டார், அந்த ஹெல்ப்புக்கு நன்றி சொல்றார். நன்றினா ரொம்ப தேங்க்ஸுங்கிறார். ரொம்ப தேங்க்ஸ்னால என்ன புண்ணியம்? இவர் சொன்ன இந்த தேங்க்ஸ்னால என்ன நன்மை விளைஞ்சது? அவரு சிரிப்பாரு, thanks sir, நன்றி, அவ்வளவுதான். இவரும் சிரிப்பாரு, அவரும் சிரிப்பாரு, முடிஞ்சு போச்சு. உலகத்தில் ஒருவருக்கொருவர் நீ நன்றி செலுத்தினால் அதனுடைய ரியாக்ஷன், அதனுடைய முடிவு இவ்வளவுதான்.
அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாலும், அல்லாஹ் கொடுத்த செல்வத்துக்கு நன்றி செலுத்தினாலும் அல்லாஹ் இப்படிதான், பரவாயில்ல பரவாயில்ல அப்படி சிரிச்சுட்டு விட்டுருவானே. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லைன் சக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும், நீ நன்றி செலுத்தினா உன்னை சும்மா விட்டுற மாட்டேன், உலகத்துல மத்தவங்க சிரிச்சுட்டு போற மாதிரி நான் சும்மா இருந்துட மாட்டேன். லஅஸீதன்னக்கும், மேலும் மேலும் அதிகமா தருவேன். 10 ரூபா தந்ததுக்காண்டி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னியா 20 ரூபா தர்றேன், 20 ரூபாக்காண்டி 2 ரூபா தொழுவியா 40 ரூபா தர்றேன். நீங்கள் நன்றி செலுத்தினால் மென்மேலும் உங்களுக்கு நான் தந்து கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறேன். அப்ப இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் கொடுத்த ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னா அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பண்பு நம்மிடத்துல இருக்கணும். நன்றி மறந்தாலும் நமக்கு பேரழிவு. அந்த காரூனுடைய வரலாறு அதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே மாதிரி சூரத்துல் கலம் 68வது அத்தியாயத்தில் ஒரு பேரழிவை சொல்லி காட்டுகிறார். தோட்டத்துக்காரர்கள் இன்னா பலவுனாவும் கமா பலவுனா அஸ்ஹாபல் ஜன்னா, தோட்டத்து வாசிகள்னு ஒரு சமுதாயம் வாழ்ந்தது. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய விவசாயிகளா இருந்தாங்க. நல்ல விவசாயம் செழித்து வளர்ந்திருந்தது. வளர்ந்திருந்த அந்த விவசாயத்தை அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க, இது அக்குசமூல எஸ்ரிமுன்னாஹா முஸ்லிமீன், நாளைக்கு போய் எல்லாத்தையும் அறுவடை செஞ்சுட்டு வந்துட வேண்டியதுதான். அனிகது அலா ஹர்சிக்கும் இன்குந்தும் சாரிமீன் ஃபன்தலக்கும் வஹும் யதகாஃபத்தூன் அல்லா யதுகுலன்னஹல் யௌம அலைக்கும் மிஸ்கீன். போய் அறுவடை செஞ்சு அவருடைய பலனை எல்லாம் எடுத்துட்டு வந்துடணும். ஆனா யாரும் இந்த பிச்சைக்காரன், ஏழை, கஷ்டப்பட்டவன் எவனுக்கிட்ட வந்துடக்கூடாது. ரகசியமா போய் எவனுக்கும் கொடுக்காம நாம மட்டும் அள்ளிட்டு வந்துடணும் என்று சொல்லி பொருளாதாரத்தை கிடைக்கப்பெற்ற ஒரு சமுதாயம், அல்லாஹ்வுடைய அருள் கொட்டி குவிக்கப்பட்ட அந்த வேளாண்மையினுடைய பூமியில எக்கச்சக்கமான பலனை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் திட்டம் போடுது, ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடாது, தேவையுடையவனுக்கு கொடுக்கக்கூடாது, பிச்சைக்காரர்களுக்கு உதவி செய்யக்கூடாது, இந்த பொருளை நாம் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தோட்டத்து வாசிகள் திட்டம் போடுறாங்க. இந்த திட்டம் அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. ஏன்னா நான் உனக்கு கொடுத்தா நீ மற்றவனுக்கு கொடுப்பா என்று கொடுத்திருக்கிற, நீ உனக்குள்ளே வச்சுக்கிறேன்னு நினைக்கிறியாயே, ஏழைக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறியே, அப்ப என்னுடைய முடிவை பாரு என்று சொல்லி அல்லாஹ் மறுநாள் காலையில போனான். மறுநாள் காலையில எல்லாம் ரகசியமா போய் யாருக்கும் தெரியாம அறுவடை செஞ்சு அள்ளிட்டு வந்துடலான்னு போய் பார்த்தா அப்படியே கரிந்து சாம்பலாகி கிடக்கிற அந்த பூமி முழுவதும். அப்பதான் பாக்குறாங்க, நம்ம தப்பு செஞ்சிட்டோம். பொருள் வந்த உடனே பொருள் நம்ம கண்ணை மறைச்சிருச்சு. பணம் கொடுத்த ரப்புல் ஆலமீன் அதை எப்படி செலவழிக்க சொல்லியிருக்கானோ அப்படி செலவழிக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுத்திருக்கணும். அதுக்கு மாற்றமா ஏழைக்கு கொடுக்க மாட்டேன், பிறருக்கு உதவி செய்ய மாட்டேன், எந்த ஒரு நற்பணிகளுக்கும் அது செலவிட மாட்டோம் என்று சொல்லி நாம பிளான் போட்டதுதான் தப்பு என்று சொல்லி மறுநாள் காலையில் அந்த மனிதர்கள், அந்த தோட்டத்து வாசிகள் உணர்கிறார்கள் என்ற ஒரு பெரிய அழிவை அல்லாஹ் சூரத்துல் கலம்னு சொல்லி காட்டுறான். இப்ப இங்க என்ன பார்க்கிறோம்?
உணர்வு முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் 1 தமிழ் வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
13 ஆண்டு கால
செய்திகளில் நடுநிலைமை, விமர்சனங்களில் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, இஸ்லாத்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் 400, வெளிநாடு ரூபாய் 1300, தனி இதழ் ரூபாய் 8.
உங்கள் டிராப்ட்களை Muslim Media Trust, number 7, Vadamaraikar Street, 2nd floor, Mannady, Chennai 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். இமெயில் unarvu@rediffmail.com.
ஏழைக்கு கொடுக்க மாட்டேன், பிறருக்கு உதவி செய்ய மாட்டேன், எந்த ஒரு நற்பணிகளுக்கும் அது செலவிட மாட்டோம் என்று சொல்லி நாம பிளான் போட்டதுதான் தப்பு என்று சொல்லி மறுநாள் காலையில் அந்த மனிதர்கள், அந்த தோட்டத்துவாசிகள் உணர்கிறார்கள் என்ற ஒரு பெரிய அழிவை அல்லாஹ் சூரத்துல் கலம்னு சொல்லி காட்டுறான். இப்ப இங்க என்ன பார்க்கிறோம்? இப்ப நம்மிடத்துல பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அதை பிறருக்கு கொடுக்க வேண்டும். கொடுக்காமல் வாழ்ந்தால், தடுத்து வைத்திருந்தால், நமக்குள்ளே பூட்டிக் கொண்டிருந்தால் அதற்கும் முடிவு பேரழிவுதான். இப்ப பொருளாதார விஷயத்தில் நம்முடைய சிந்தனை அதை திரட்டுறதுல ஹலாலான முறையில திரட்டணும். அது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சோதனை என்று உணரணும். கொடுத்திருக்கிற ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்தணும். அதே மாதிரி அவன் சொன்ன வழியிலே அந்த பொருளை செலவிடக்கூடிய மக்களாக இருக்கணும். இதற்கு மாற்றமாக நாம் செயல்பட்டால் நமக்கு அவர்களுக்கு எப்படி பேரழிவு ஏற்பட்டதோ, காரூனுக்கு எப்படி அழிவு ஏற்பட்டதோ, தோட்டத்துவாசிகளுக்கு எப்படி அழிவு ஏற்பட்டதோ, ஷுஐபுடைய சமுதாயத்திற்கு எப்படி அழிவு ஏற்பட்டதோ, அப்படிப்பட்ட பேரழிவு நம்மையும் தாக்கும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அஃபலம் யஹ்திலஹும் கம் அஹ்லக்னா கப்லஹும் மினல் குரூன் யம்ஷூன ஃபீ மசாக்கினிஹிம் இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத். இந்த மக்கள் நேர்வழி வர மாட்டார்களா? இந்த மக்களுக்கு சரியான சிந்தனை வராத? எத்தனை பேரை அழிச்சுட்டோம், எத்தனை பேரை நாசமாக்கிட்டோம், எத்தனை பேரை அப்படியே பூமிக்குள்ள புதையிண்டு போக செஞ்சுட்டோம், எத்தனை பேரை பூமியை ஆட்டி உள்ளுக்குள்ள இழுத்துக்கிட்டோம். இதுக்கு இதை பார்த்ததுக்கு பிறகும் இவன் இந்த உலகத்திலே இருந்துற மாதிரி இந்த உலகமே நிரந்தரம் என்று நினைத்துக் கொண்டு பணம் என்ற பெருமையில செல்வந்தன் என்ற அகம்பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, இவர்கள் சீர்திருந்த மாட்டார்களா? இவர்கள் நேர்வழி பெற மாட்டார்களா? அல்லாஹ் கேட்கிறான், வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா அல்லதி ஜமஅ மாலம் வஅத்ததா யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. குறை கூறிக்கொண்டு புறம் பேசி திரிகிற ஒவ்வொருத்தருக்கும் நாசம் உண்டாகட்டும். அவன் பணத்தை சேர்த்தான், பொருளை சேர்த்தான், தினம் தினம் எண்ணிக்கொண்டிருந்தான். அது மட்டும் இல்ல, இந்த பணம் இருந்தால் இந்த உலகத்துல நிரந்தரமா வாழ்ந்துடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுடைய நினைப்பு வெற்றி பெறுமா? அவனுடைய எண்ணம் ஈடேறுமா? பணத்தால எதுவும் முடியும் நினைச்சிடாதே. பணத்தை வச்சுக்கிட்டு ஏதோ காரை வாங்கலாம், பங்களா வாங்கலாம், உனக்கு சில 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 நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய அழிவிலிருந்து உன்னை காப்பாற்ற முடியாது. பார்த்தோம்ல, எப்படி அல்லாஹ் அடிச்சான், எப்படி அல்லாஹ் இல்லாமல் ஆக்குனா. எத்தனை நிமிஷங்க? 3 நிமிஷமா 4 நிமிஷமா?
அடக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த கடல் நீரை பூமிக்குள் போய்விட்டு திரும்பி வான்னு சொன்னான். உள்ள போயிட்டு வெளியே வந்துட்டு உள்ள போயிடுச்சு. வீடுகளை காணோம், மனிதர்களை காணோம், குழந்தைகளை காணோம், பொண்டாட்டியை காணோம், பிள்ளையை காணோம், மாமனை காணோம், மச்சானை காணோம். என்ன நிலைமை? யோசிக்க வேண்டாம், பாடம் படிக்க வேண்டாம். ஏன் அல்லாஹ் செஞ்சான், ஏன் கொடுத்தான்? அல்லாஹ் சொல்றான், எந்த ஒரு சமுதாயத்தையும் அவர்கள் தப்பு செய்யாமல் இருக்கிற பொழுது நாம் அழிக்கவே மாட்டோம். அடி விழுந்திருக்குன்னா அநியாயம் நடந்திருக்குது, அநியாயத்திற்காக வேண்டி அவனை அழிச்சிட்ட. ஆனா இன்னும் எத்தனை பேர் அழிக்காம வச்சிருக்கிறேன், அழிக்க வேண்டிய கடமை இருக்குது. அவனும் தப்பு செய்யறான், அவனும் ஏமாத்துறான், அவனும் பிராடு பண்றான், அவனையும் அழிக்கணும். ஆனாலும் அழிக்காமல் தாமதப்படுத்தி வச்சிருக்கிறேன். ஏன்? அவனுக்கு அவகாசம் கொடுக்கிறேன். திருந்துறானான்னு பார்க்கிறேன், யோசிப்பானான்னு பார்க்கிறேன். படைச்ச ரப்புல் ஆலமீன்பால் மன்னிப்பு கேட்டு திரும்பி வந்துவிட மாட்டானா என்று நான் அவனுக்கு நான் தவணை கொடுக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். இப்ப நம்ம தவணை காலத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். நம்ம தவணை டயத்துல உட்கார்ந்து இருக்கோங்க. அல்லாஹ்வுடைய அந்த கேரண்டி ஒரு குறிப்பிட்ட டைம் விட்டு பிடிக்கிறான் அல்லாஹ். இதுல சீர்திருந்தல, இந்த அடியை பக்கத்துல பார்த்ததுக்கு பிறகும் நாம திருந்தவில்லை என்று சொன்னா நம்மளை நம்ம திருத்த வேற யாராலும் திருத்த முடியாது, வேற எதுவும் திருந்தாது. நம்ம பொருளாதார விஷயத்துல, பிறருடைய உரிமைகள் விஷயத்துல நாம தப்பு செய்யக்கூடாது என்பதை இந்த பேர் அழிவு நமக்கு பாடம் கற்றுத் தருகிறது. அதே மாதிரி கடந்த காலத்துல வாழ்ந்த இன்னொரு பேரழிவு அல்லாஹ் சொல்லி காட்டுறான் quran ல, லூத் அலைஹிஸ்ஸலாம். லூத் நபியினுடைய காலத்து சமுதாயத்து மக்கள், அந்த மக்களை அல்லாஹ் அழிச்சான். லூத்தன், லூத்து சமுதாயம் அவங்கள வந்து அல்லாஹ் கல்மாரி பொழிய செய்து ஃபஜஅல்னா ஆலியஹா சாஃபிலஹா வ அம்தர்னா அலைஹிம் ஹிஜாரத்தம் மின் சிஜ்ஜீரின் மன்தூத், சூடேற்றப்பட்ட கற்களை கொண்டு அவர்களின் மீது பொழிய செஞ்சு அந்த லூத்து சமுதாயத்து மக்களை அல்லாஹ் அழிச்சான். ஏன் அழிச்சான்? அந்த மக்கள் வந்து பாலியல் ரீதியான குற்றங்களில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. ஒன்னே பொருளாதார ரீதியான குற்றம், இன்னொன்று பாலியல் ரீதியான தவறுகள். பாலியல் ரீதியா இன்னைக்கு பார்க்கிறோம். அவன் என்ன செஞ்சான்? அந்த நபி சொல்லி காட்டுறான், ஐன்னக்கும் லதஅதூன ரிஜால ஷஹ்வத்தன் மின் தூனி நிசா. இந்த குற்றத்துக்காக வேண்டி அல்லாஹ் அந்த சமுதாயத்தை ஒட்டுமொத்தமா அழிச்சு கல்மாரி பொழிய செஞ்சு பூமியை அப்படியே தலைகீழாக புரட்டி ஒண்ணுமில்லாம ஆக்கணும். இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் எப்படி இருக்கு? நம்ம காலம் எப்படி இருக்குது? பாலியல் ரீதியா கரெக்டா இருக்கிறோமா? பாலியல் சிந்தனைகள்ல நேர்மையா இருக்கிறோமா? இல்ல, அப்படியே அந்த ஆபாசங்கள்ல, கலாச்சார சீரழிவுகள்ல, பண்பாட்டு சீர்குலைவுகள்ல மூழ்கி எங்கோ சரிகட்டு போய் கொண்டிருக்கிறது இன்றைக்கு உலகம்.